Bigg shots aanmeegam நேயர்களுக்கு ஸ்ரீமாவின் அன்பு வணக்கம். நம்ம வரக்கூடிய பதிவுகளில் தொடர்ந்து ஒரு இருபத்தைந்து பதிவுகள் நம்ம வந்து முத்திரை பயிற்சி பதிவுகளாக அமையவிருக்கிறது. முத்திரைகள் அப்படிங்கும்போது பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கியது நம்முடைய கை விரல்கள். இந்த கை விரல்களை கொண்டு நாம் செய்யக்கூடிய ஆசனம்தான் முத்திரைகள் எனப்படுகிறது. இந்த முத்திரைகளை வச்சு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணிக்கலாம். அதாவது நோய்களை தீர்த்து கொள்ளலாம், ஹார்ட்ல பிரச்சனை இருக்குது, ஒரு படபடப்பு இருக்குது, பிபி குறைக்கலாம். அது மாதிரி வந்து உடலை வந்து வெப்பமாயிடுச்சா குளிர்விக்கலாம். இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்திற்கான அனைத்து விஷயங்களையும் இந்த நம்ம என்ன செய்யலாம், பஞ்சபூதங்களும் குடிகொண்டிருக்கிற இந்த ஐந்து விரல்களையும் கொண்டு பத்து விரல்களையும் கொண்டு பத்தாயிரம் வித்தைகளை செய்து கொள்ளலாம். இதுதான் வந்து இந்த முத்திரைகளை நம்ம பயிற்சிகளாக நம்ம வந்து தொடர்ந்து இருபத்தஞ்சு தொடர் பயிற்சிகளாக கொடுக்க இருக்கிறோம் அந்த Bigg shots aanmeegam பதிவில். இப்போ முத்திரைகள்னா என்ன அப்படிங்கும்போது நம்முடைய இப்போ வந்து கைகளில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படிங்கிற இந்த ஐந்து பூதங்களையும் உள்ளடக்கியது நம்முடைய கைகள். இந்த கை கை விரல்கள், இந்த விரல்களை கொண்டு நம்ம வந்து விரல்களை வந்து கட்டை விரலை வந்து இதோட இணைக்கிறது, கட்டை விரலை வந்து இது மாதிரி ஒரு ஒரு விரல்களாக நம்ம வந்து இணைக்கும் போது நம்ம வந்து அதைத்தான் நம்ம முத்திரைகள் என்கிறோம். அந்த முத்திரைகளை வைத்து என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னாக்க நம்ம முத்திரைகளை வச்சு உடல் நோய்களை சரி செய்து கொள்ளலாம், ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ளலாம். அதோடு ஆன்மீகத்திற்கான முத்திரைகளும் இருக்கிறது. நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த பத்து விரல்களை வைத்து நாம சாதித்து கொள்ளலாம். அதாவது முத்திரைகளை கற்று தேர்ந்து பயிற்சி செய்து சித்தி செய்தவர்கள் இந்த முத்திரைகளை வச்சு எல்லா விஷயத்தையும் சாதிப்பாங்க. அப்படின்னா என்ன, இன்னைக்கு வந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை சரி செய்யணும் அப்படின்னா ஒரு குபேர முத்திரை. அந்த குபேர முத்திரையை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே வரும்போது, பிராக்டிஸ் பண்ணிட்டே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த குபேர முத்திரை செல்வ வளத்தை அதிகப்படுத்தும். இப்போ அது மாதிரி நிறைய முத்திரைகள் இருக்கு. அந்த முத்திரைகளை நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம நம்ம வந்து பயிற்சியில பார்ப்போம். அதுபோல வந்து முதல்ல வந்து இந்த முத்திரைகள் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் முத்திரையா நம்ம செய்ய இருக்கிறது என்ன அப்படின்னா உடல் கழிவுகளை சுத்தம் செய்யும் சுத்தி செய்யும் முத்திரை. இதுல ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டு முத்திரையை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பயிற்சியில பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம சுத்தி செய்யும் முத்திரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த முத்திரைக்கு பெயரே சுத்தி செய்யும் முத்திரை தான். இது வந்து மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலின் அடிப்பகுதி, இந்த அடிப்பகுதியை கட்டை விரலால் இப்படி தொட்டுக்கணும். கட்டை விரலால் லேசா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே வச்சுக்கணும். முதல்ல வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது நம்முடைய சுவாசத்தை. ஒரு கோவமா ஒரு படபடப்பா அப்படியெல்லாம் இருக்கும்போது உட்காந்துக்கிட்டு நம்ம எந்த பயிற்சியும் செய்ய முடியாது இல்லையா. அதற்கு முதலில் நாம் வந்து அமைதிப்படுத்த வேண்டியது நம்முடைய சுவாசத்தை. நம்ம சுவாசத்தை சீராக்க வேண்டும். அந்த சீரான ஒரு சுவாச நடையில தான் நம்ம எதா இருந்தாலுமே செய்யலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம்னா, ஃபர்ஸ்ட் சுவாசத்தை கவனிக்க வேண்டும், மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனிக்கணும்னா எப்படின்னா, உங்களுக்கு அந்த சுவாசத்தை சீராக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், முதல்ல மூச்சை வந்து கவனிக்கணும். அந்த மூச்சை கவனிச்சோம் அப்படின்னா நமக்கே அந்த ரிதம் அப்படியே வந்து சரியாகிறது தெரியும். ஓகே, இப்போ வந்து இப்படி உட்காந்துங்க. உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு ஒரு இடத்துல கீழே ஒரு தரை விரிப்பு ஆசனம் ஏதாவது போட்டுங்க. போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் சமணம் போட்டு உட்காரலாம். அல்லது கீழே உட்காரவே முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு நாற்காலியில் உட்காந்துங்க, சேர்ல உட்காந்துக்குங்க. இப்படி உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே அமைதியாக நல்ல ஒரு டீப் பிரீத் எடுக்கணும். நல்லா ஆழ்ந்து ஒரு சுவாசம் உள்ள இழுக்கணும். இழுக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, வயிறு வந்து விரிவடையும், உப்பும் வயிறு வந்து உப்பும். காற்று பலூன்குள்ளர காற்று உள்ளர போனால் பலூன் விரிவடையுதா, அதே மாதிரி உள்ளர வந்து காற்று உள்ளர போகும்போது வயிறு வந்து கொஞ்சம் வெளியே வரும். அடுத்தது மூச்சை வந்து நல்லா இழுத்து வெளியே விடணும். இழுத்து வெளியே விடும்போது வயிறு சுருங்கி, பலூனை பிடிச்சி அமுக்கணும்னா என்ன ஆகுது, காற்று வெளியே வருதா, அதை ஞாபகம் வச்சுங்க. வயிற்றை உள்ளிழுத்து சுவாசத்தை வெளியே விடணும். இதுதான் மூச்சு விடும் முறை. சுவாசத்தை நம்ம இந்த மாதிரி நம்ம மூச்சு உள்ள போயிட்டு வெளியில வர்றதை வந்து நம்ம நல்லா கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்முடைய செயல்களில் ஒரு தெளிவு தெரிய ஆரம்பிக்கும். நம்முடைய முகத்திலையும் ஒரு தெளிவு தெரியும். நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம ரொம்ப கச்சிதமாக செய்வோம். இப்போ வந்து அது மாதிரி ஃபஸ்ட்டு சுவாசத்தை கவனிங்க. சுவாசத்தை கவனிச்சுட்டு மூச்சை அமைதிப்படுத்திக்கிட்டு அப்படியே அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துங்க. உட்காந்துக்கிட்டு அது போல் மோதிர விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல் மோதிர விரல்னு சொல்லுவோம். அந்த மோதிர விரலின் அடிப்பகுதி, அந்த அடிப்பகுதியை கட்டை விரலின் நுனியால் இப்படி சிறிது அழுத்தம் கொடுத்து இப்படி உட்காந்துக்கணும். நல்ல டீப் பிரீத், அந்த பிரீத் சொன்னோம் இல்லையா, அமைதியா ரிதமிக்கா ஒரு ஏழு மூச்சு எடுங்க. அப்படியே அமைதியா அப்படி ஏழு மூச்சு எடுத்துங்க. அடுத்தது இன்னொரு முத்திரை, சுஜி முத்திரைன்னு சொல்றோம். இந்த கைகளை இப்படி மடக்கி வச்சுங்க. மூன்று விரல்களை மடக்கி கட்டை விரலால் ஒரு அழுத்தம் இப்படி நெஞ்சுக்கு நேராக இப்படி வச்சுங்க. வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா நல்லா ஸ்ட்ரிப்பா வச்சுக்கணும் விரலை. மூச்சை வெளியே விடும்போது கைகள் உள்நோக்கி வரணும், மூச்சை இழுக்கும் போது கைகள் வெளியில போகணும். இந்த விரல் வந்து நல்லா ஸ்ட்ரிப்பா இருக்கணும். அப்படி இது ஒரு ஏழு மூச்சு. அதாவது எந்த முதிரையாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏழு முறை செய்யுங்க போதும். அது பழக்கத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்க்ரீஸ் பண்ணணும். ஏழு எண்ணிக்கை, அடுத்தது பதினாலு எண்ணிக்கை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. எடுத்த உடனே ஒரு பத்து நிமிஷம் உட்கார்றது, பதினஞ்சு நிமிஷம் உட்கார்றது வேண்டாம். உடனே அது உடலில் வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்திடும். இப்போ வந்து இந்த சுத்தி செய்யும் முதிரை என்ன செய்யும் அப்படின்னா, நம்முடைய உடலில் உள்ளும் புறமும் சேர்ந்துள்ள டாக்ஸின்ஸ் இருக்கு இல்லைங்களா, நாம் சாப்பிடுகிற உணவில் உணவின் மூலம் நம் உடல்ல சேர்ற அழுக்குகள், அதுதான் டாக்ஸின்ஸ்ன்னு சொல்றோம். குடல் உள்பகுதியில் படிஞ்சிருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ். இது நம்ம செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த அழுக்குகள் கழுவப்படும். அந்த அழுக்குகள் கொஞ்சம் கொஞ்சமா மோஷன்ல வெளியாகும். இந்த மாதிரி டைமிங்ல கொஞ்சம் லூஸ் மோஷன் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால என்ன செய்யணும், பயப்படக்கூடாது. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாசம் வரைக்கும் இந்த சுத்தி செய்யும் முத்திரை மட்டும் தாங்க செய்யணும். ஃபர்ஸ்ட் முத்திரை பயிற்சி செய்ய போறோம், முத்திரைகளை நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்த போறோம், முத்திரைகளை பயன்படுத்தி நம்முடைய வாழ்வை ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃபா மாத்த போறோம். அப்படிங்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், நம்முடைய உடலில் உள்ளே சேர்ந்திருக்கிற அழுக்குகளை நம்ம முதல்ல வெளியாக்கிடணும். அப்படி பண்ணும்போது தான் மற்ற முதிரைகள் சுலபமாக பலனளிக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம்னா ஃபர்ஸ்ட் இந்த சுத்தி செய்யும் முதிரை ரெண்டு முதிரையும் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுல புரியல அப்படின்னா நீங்க வந்து விளக்கங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சந்தேகங்கள் சொல்லித்தரேன்.